முஸ்லீம் லேடி ஒருத்தவங்க ஒரு ஹோட்டலுக்கு போறாங்க. அப்போ என்ட்ரன்ஸ்ல அவங்கள செக் பண்ண அந்த செக்கிங் ஸ்டாஃப் நீங்களாம் உள்ள போக கூடாது சொல்றாங்க. ரொம்ப ஹார்ஷாவே சொல்றாங்கங்க. அந்த லேடிய பஸ் ஓபன் பண்ணி காட்ட சொல்லி சொல்றாங்க. அதையும் அவங்க காட்டுறாங்க. காட்டியும் இன்னும் அவங்கள உள்ள விடல. ஏன் அவங்கள அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஆர்கியூ பண்றாங்க. அப்போ ஒரு லேடி வராங்க. அந்த லேடியை மட்டும் அவங்க உள்ள விடுறாங்க. இவங்க ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க. நம்மள அவங்க தீவிரவாதியா நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு கோபம் வருது. அதையும் மீறி அவங்க உள்ள போகணும்னு நினைச்சு அவங்க உள்ள போறாங்க. உள்ள போய் உட்கார்றாங்க. அப்ப ஒரு வெயிட்டர் வராங்க. நீங்களாம் உள்ள வரக்கூடாது, நீங்களாம் ஏன் இங்க வரீங்க, இப்பவே வெளியே போங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து மேனேஜர் வராரு. மேனேஜர் வந்துட்டு கேக்குறாரு, ஏன் அவங்க வெளியே போகணும், அவங்கதான் இந்த ஹோட்டலோட சீஃப் ஹெட் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரெண்டு ஸ்டாஃபுமே செம்ம ஷாக் ஆயிட்டாங்கங்க. அப்போ ஒரு ஆர்டர் வருது. ஒரு பாஸுக்கும் அவங்க ஒரு ஃப்ரெண்டுக்கும் ஒரு ஆர்டர் வருது. பீனட் வச்ச சாலட் ஒன்று, பீனட் இல்லாத ஒரு சாலட் ஒன்று. பீனட் வச்ச சாலட் பாஸுக்கும் பீனட் இல்லாத சாலட் ஃப்ரெண்டுக்கும் சொல்லி சொல்றாங்க. அப்போ அதையே கண்டுக்காத அந்த வெயிட்டர் அதை எடுத்துக்காம போன் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கண்டுக்காமலே அதை அவர் கொண்டு போயிட்டு பாஸ் கிட்டயும் ஃப்ரெண்டு கிட்டயும் கொடுத்துட்டாங்கங்க. கொஞ்ச நேரத்துல மேனேஜர் வராரு. மேனேஜர் வந்து யார் இதை கொடுத்தது, யார் இந்த தப்பா பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ அந்த வெயிட்டர் பயத்திலே நிக்கிறாரு. அந்த முஸ்லீம் லேடி அந்த வெயிட்டரை காட்டி கொடுக்காம அந்த தப்பை தான் மேல போட்டுக்கிறாங்க. போட்டதுக்கு அப்புறம் அந்த மேனேஜர் சொல்றாரு, இனி இதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த வெயிட்டர் அந்த முஸ்லீம் லேடி கிட்ட வந்துட்டு, ஏன் நீங்க இதை வந்து காட்டி கொடுக்கல, எனக்கு ஏன் நல்லது பண்ணீங்க, என்னை ஏன் காட்டி கொடுக்காம உங்க மேல அந்த பழிய போட்டுக்கிட்டீங்கன்னு கேக்குறாங்க. அப்போ நம்மளாம் ஒரு டீம், நம்ம ஒரு டீமா தான் ஒர்க் பண்ணணும், பர்சனலா எந்த ஒரு விஜிலன்ஸும் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி ரொம்ப பொலைட்டா சொல்றாங்கங்க. அதை கேட்டுட்டு அந்த வெயிட்டர் மனசு மாறுது. அப்புறம் இன்னொரு ஒரு ஆர்டர் வருதுங்க. அந்த ஆர்டரை கொண்டு போய் கொடுக்க சொல்லி செஃப் சொல்றாங்க. இவங்களும் அதை போய் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஹாப்பியா வராரு வெயிட்டர். அந்த ஆர்டரை கொண்டு போய் கொடுக்கும்போது என்ட்ரன்ஸ்ல உள்ள ஸ்டாஃப் வந்து வராரு. வந்து அதுல பூச்சியை போட்டுடுறாரு. இதை இப்ப கொண்டு போய் கொடு, அவனோட வேலை நின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவர் அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் போடக்கூடாது, அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த வெயிட்டர் என்ன பண்ணாரு, அந்த பூச்சி எடுக்கும் போது கையில இருந்து எடுத்தாரு. ஸ்டாஃப் என்ன பண்றாரு, அதை போட்டோ எடுக்கிறாரு. அதை போட்டோ எடுத்து இதை நீ தான் பண்ண, இதை கொண்டு போய் கொடுக்கலன்னா நான் உன்னை மாட்டி விட்டுருவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாருங்க. இவங்க மிரட்டுறதை பார்த்துட்டு அவரும் பயந்து போய் அந்த டிஷ்ஷை கொண்டு போய் வைக்க போறாருங்க வெயிட்டர். அங்க வைக்கிற இடத்துல மேனேஜர் இருக்காரு. அதுல பூச்சி இருக்கிறத பார்த்துட்டு, இதை நீ பாக்கலையா, இதை எப்படி நீ கொண்டு வந்த, இது யார் பண்ணதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாம அவர் தலை குனிஞ்சுக்கிறாரு. இதை நீ தான் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் கேக்குறாரு. இதை நான் பண்ணல, எனக்கு இதுல ஐடியாவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தலை கீழே குனிஞ்சிடுறாங்க செஃப். அப்போ நீ இந்த வேலையை விட்டு போயிடு அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த வேலையை விட்டு போக ரெடி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புறாங்க. கிளம்பும் போது அந்த செக்கிங் ஸ்டாஃப் போகும்போது அவங்களே செக் பண்றாங்கங்க. அப்பயும் நீ ஏதோ திருடிட்டு தான் போவ, உன்னை எப்படி போக வச்சுட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாருங்க. பின்னாடியே மேனேஜரும் வெயிட்டரும் இதை பாக்குறாங்க. இதை கேட்டுட்டு அவங்க வந்து, நீ தான் இதுக்கெல்லாம் காரணமா, உன்னை இப்பவே இந்த வேலையை விட்டு தூக்குறேன், நீ இப்பவே வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அவனை வெளியே தள்ளுறாங்கங்க. அப்போ அந்த செஃப் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
மேனேஜரும் சந்தோஷப்படுறாரு, வெயிட்டரும் ரொம்ப சந்தோஷப்படுறாருங்க. கடைசியா இந்த வேலையை விட்டு நீங்க ரெண்டு பேருமே போகக்கூடாது, நீங்க இங்கதான் இருக்கணும்னு சொல்லி மேனேஜர் ரொம்பவே சந்தோஷப்படுறாருங்க.